ஓம் சாய்ராம் போற்றி, ஓம் சாய்நாதா போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சரவணனுங்க. எங்கள் வீட்டுக்கார அம்மா பேர் சசிரேகா. என் பையன் பேர் எஸ்எஸ் விகாஸு, பாப்பா பேர் எஸ்எஸ் பூர்விதா. எடப்பாடி பக்கம் வெள்ளரிவெளி கிராமத்துலேருந்து வரேங்க. இன்னையோட பதினாறாவது வாரம் வந்திருக்குங்க இந்த கோயிலுக்கு. ரொம்ப நம்பிக்கையோ மன உறுதியோடு வந்துக்கிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு மளிகை கடை வச்சுருக்கேன் வெள்ளரிவெளியில். இந்த சாயப்பா நம்பி வந்து கும்பிட்டுக்கிட்டு போகிற இந்த ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு நேரம் கடையை பார்த்துக்க ஆள் இல்லைன்னா கடையை சாத்திட்டு கூட வருவேங்க. வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு மனதைரியம் அந்த ரெண்டு மணி நேரத்தை வியாபாரத்தையும் எனக்கு வந்து சாயப்பா வந்து கண்டிப்பாக அந்த ஈவினிங் டைமில் வந்து எனக்கு வியாபாரத்தை அதிகப்படியாக இப்போ பெருக்கி கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மன உறுதியோட ரொம்ப ஒரு த தைரியத்தோடு எவ்வளோ காற்று மழை வெயில் எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் நிற்காமல் கண்டினியூவாக வரணும் அப்படின்ற ஒரு முடிவோடு எவ்வளோ தடை வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி எவ்வளோ ஒரு தடை வந்தாலும் வந்தே தீரணும் அப்படின்னு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவோங்க. கண்டிப்பாக ரொம்ப ஒரு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் சாயப்பாவை முழுக்க முழுக்க நம்பி அவரை ரொம்ப நான் வழிபடுறேன். ரொம்ப மன உறுதியோடு அவரை கும்பிடங்காட்டி எனக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுத்துருக்கிறாரு. எனக்கு வந்து சாயப்பா சாய் பாபாங்கிறது எனக்கு உண்மையாலும் தெரியாது சொல்லப்போனால். இப்போ வீட்டில் ஒரு கம்பெனிக்காரன் கொடுத்த காலண்டரை வச்சு கடையில் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் கடைக்கு வர க கஸ்டமர் கவிப்பிரியான்ட்டு நம்ம பக்கத்து ஊர் தான், கொடைக்கவண்ணனூருன்ட்டு, அவங்க தான் வந்து இது கொஞ்சம் முறைப்பிரகாரம் கும்பிடுங்க, சும்மா ஊதுபத்தி காட்டாதீங்க, இந்த மாதிரி வியாழக்கிழமை நாள் ரொம்ப ஸ்பெஷலு சாயப்பாவுக்கு, இந்த மாதிரி குருவரெட்டியில் ஒரு கோயில் இருக்குது, நாங்கள் ரொம்ப நாளாக போயிட்டுருக்குறோம், நீங்களும் வந்து பாருங்கள், இதை எப்படி கும்பிடணும், வியாழக்கிழமை கண்டா இவருக்கு எப்படி பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், எந்த மாதிரி இது பண்ணணும், பூ வாங்கி எப்படி பண்ணணும் அப்படின்னு எல்லாமே எனக்கு விளக்கமாக சொன்னாங்க. மொத மொதல் அவங்க தான் என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இது நாள் பட நாள் பட என்னை அறியாமையே ஒரு மேலே ரொம்ப உலகத்தில் எல்லா கடவுளும் இருக்கிறாங்க, எல்லாருமே ஒரே அவதாரம் தான், ஒரே கடவுள் தான், பல எல்லா ஊர்லேயும் பல பிரிவாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷமாக சொல்கிறேன். இங்கே வந்து வந்த இந்த பதினாறாவது வாரமும் சரி, இன்னமும் என்னுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் வரப்போகிறேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. எவ்வளோ தடை எவ்வளோ பிரச்சனை உருவாக்கி கொடுத்தாலும் என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் நம்பிக்கையோட மனதைரியத்தோடு வந்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். ஏன்னா எனக்கு வந்து உண்மையாலுமே வரது ஒரு கொடுப்பனை ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக கருதுறேன். வந்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு வாரமும் இது டெய்லியுமே இருக்கக்கூடாதான்னு கூட மனசுக்குள்ளே தோணுது. டெய்லி இருந்தால் டெய்லி அந்த கொடுப்பனைக்கு சாயப்பா எனக்கு கொடுக்க மாட்டாரா அப்படின்னெல்லாம் கூட தோணுது. வந்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு வாரமும் சிறப்பாக தான் இருக்குது. இப்போ இப்போ அந்த வியாபாரம் என்ன ஆகுமோ என்ன குறையுமோ அதிகமாகுமோன்னு ஒரு பயத்தோடு போனால் கண்டிப்பாக அந்த ஈவினிங் டைமில் எனக்கு வியாபாரத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறாரு. அதே மாதிரி பையன் பன்னெண்டாவதுல பார்த்தீங்கன்னா பிறந்திருந்தே சிபிஎஸ்சியில் தான் படிக்க வச்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வள வளர்த்தணும். ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு அவனுக்கு கடனை உடனே வாங்கியெல்லாம் படிக்க வச்சோம். மார்க் ரொம்ப கம்மியாக போயிட்டான். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு என்ஜினியரிங்காக தான் சேர விருப்பப்படுவான் அப்படின்ட்டு பெருந்துறையில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பணம் கட்டணும். ஒம்பது லட்ச ரூபாய் சீட்டு கேட்டாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு. என்னடா பண்ணுறது, இவ்வளோ கேட்குறாங்களே, நம்மளால் ரெடி பண்ண முடியலையே. சாயப்பா அம்மா அம்மா கலைவாணி அம்மா கிட்ட சொல்லி கூட்டு பிரார்த்தனையெல்லாம் செஞ்சோம் சாயப்பா கிட்ட. மறுபடியும் அந்த காலேஜில் எங்களுக்கு சீட்டு கிடைக்கல. சரி என்னடா பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் கொங்கு அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்த்தனோம். ஐம்பதாயிரம் கட்டி. அவருக்கும் விருப்பம் இல்லை போகிறதுக்கு, இருந்தாலும் ஒரு ரெண்டு வாரம் போனார். சரி, வேறு வழி இல்லை, நம்மளால் அவ்வளோதான் நாட்டிருக்குது, சாயப்பா நமக்கு ஒரு சோதனை கொடுக்குறாரு அப்படின்னு மனசு நினச்சிட்டு இருந்தோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்கல்னு தான் சொல்லணும். மறுபடியும் அதே சாயப்பா வந்து சென்னையில் என் பையனுக்கு வந்து நல்ல பெரிய காலேஜாகவே வந்து பார்த்திங்கன்னா அதே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸு, அங்கேயும் டொனேஷன் தான் இருந்தாலும் ரொம்ப கொ- குறைஞ்ச லெவலில் எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு வாங்க. சாயப்பா வந்து ரொம்ப நீங்கள் மனம் வருந்தி கண்டிப்பாக கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். எல்லாரும் வந்து ஒரு நம்ம மனதைரியத்தோட நம்பிக்கையோடு கும்பிடும்போது உங்கள் வாழ்க்கையில் மேலும் சிறப்பாக இருக்கும். இந்த குருவரெட்டியூர் சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல இது பண்ணியிருக்கேன். அதனால் எல்லாருமே வந்து தைரியத்தோடு வாங்க, கண்டிப்பாக கும்பிடுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம் போற்றி, ஓம் சாய்நாதா போற்றி.